இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே உங்களுடனான பரிபாலனத்தில் நான் Golda Mayor. இன்றைக்குமாய் சில விஷயங்களை தியானிக்கலாம் என்று இருக்கிறேன். பாடல்கள். பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். குமாரன் கோபங்கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள். இன்னும் கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும், அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார் நம்மளுக்கு. இதை குறித்து ஏற்கனவே நிறைய முறை தியானிச்சிருக்கிறோம். இப்ப எதை சொல்ல வருகிறேன் அப்படின்னா, பாடல்கள். நாம் பாடும் பாடல்கள் எப்படி இருக்கிறது? நிறைய பழைய பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்கும் பாட. ஆனால் நடுவில் ஒரு ஒரு வார்த்தை அப்படியே வேத புரட்டா இருக்கு. அவங்க பாடலை எழுதினவங்க என்ன மனநிலையில எழுதினாங்களோ, ஆனால் அது ஒரு வார்த்தை சத்தியத்தை அப்படியே புரட்டி தள்ளுது. அதை நாம அப்படியே பாடும்போது கர்த்தருக்கு முன்பாக பொய்யர்களாகிறோம், நரக பாதாளத்துக்கு போயிடுவோம். அதனால பாடல்கள் பாடும்போது நல்லா யோசிச்சு பாடுங்க, அதை திருத்துங்க. பாட்டு நல்ல பாட்டு தான், ஃபுல்லாக நல்லா இருக்கும். நடுவில் ஒரு வார்த்தை சத்தியத்தை புரட்டுங்கிறல்ல, அப்படி ஆகுது. அதுக்கு உதாரணம் நம்ம ரெண்டு பாடல்களை சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. மற்ற பாடல்களை நீங்கள் உங்களுக்கு எதெல்லாம் புரியுதோ நீங்களே திருத்திக்கோங்க. ஒரு பாடல் திருமண பாடல் அது. இருத்தன்மையும் சேர்ந்த கன்னியின் மைந்தனே அப்படின்னு பாடுறோம். ஏதேனில் ஆதிமணம் உண்டான நாளிலே பிறந்த ஆசீர்வாதம் மாறாது இருக்குமே. அழகான பாடல். அந்த ஒரு ஸ்டேன்ஸாவில் அந்த ஒரு வரி, இருத்தன்மையும் சேர்ந்த கன்னியின் மைந்தனே இவர்கள் இருவரின் கைமணிக்க வாருமேன்னு பாடுறோம். கர்த்தர் யார் தெரியுமா? அவருடைய சாயலாய் ஆதாமே உருவாக்கினார். ஆதாம் ஆண். அப்படியே நாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆண். அவருடைய சாயலை மனுஷனை உருவாக்கி இருக்கிறாரு. நீங்க அவரை இருத்தன்மையும் சேர்ந்தங்கிறீங்க, ஆண் பெண்ணு சேர்ந்தன்னு சொல்லி உங்க இஷ்டத்துக்கு பாடுறீங்க. பாடல்களை அழகா எழுதிருக்கீங்க, அழகான பாடல் தான். ஆனால் அந்த ஒரு வார்த்தை உங்களை மொத்தமாக ஒரு திருமணத்துக்கு அதை பாடுறீங்கன்னா அந்த திருமண வாழ்க்கையை கேள்விக்குறியாயிரும், அழிஞ்சு போகும். பாடல்கள் வந்து கிறிஸ்தவ பாடல்கள் சும்மா வாழ்த்து பாடல் இல்லை. கர்த்தருடைய நாமத்தினால ஜெபத்தோட தியானிச்சு அந்த மணமக்களை வாழ்த்தும் போது அங்கே வலிக்கணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். இங்கே இருத்தன்மையும் சேர்ந்தோடனே கர்த்தர் உங்களை கடிந்து கொண்டு உங்களை நரகத்தில் தள்ளுவார். அவர் ஆதாமை அவருடைய சாயலாய் சிருஷ்டித்தார். அவர் ஆண், தன்னை போலவே ஒரு ஆணை சிருஷ்டித்தார். நீங்கள் அதை இருத்தன்மையும் சேர்ந்த பாடுறீங்க, that's wrong. Second, ஒரு பழைய பாடல். அந்த பாடலில் சீரேசுநாதனுக்கு ஜெயமங்களம், அழகான பாட்டு. அதில் 10 லட்சணத்தனுக்கு சுத்தனுக்கு மங்களம்னு பாடுறீங்க. அர்த்தம் தெரியாமல் உங்கள் பாட்டுக்கு அப்படியே ஓரலாக போயிறீங்க, ஃப்ளோவில் போயிறீங்க. 10 லட்சணத்தன் அப்படின்னா 10 தலை அப்படின்னு அர்த்தம். ஆண்டருக்கு ஒரு தலைங்க. மனுஷனை தம்முடைய சாயலாய் சிருஷ்டித்திருக்கிறார் என்றால் அவர் தம்முடைய சாயலாய் சிருஷ்டிருக்கார். 10 தலை கிடையாது, ஒரு தலை. உங்கள் இஷ்டத்துக்கு 10 லட்சணத்தனுக்குன்னு பாடுறீங்க, that's wrong.
அது போல நிறைய பாடல்கள்ல கர்த்தருடைய நாமம் வரக்கூடிய இடத்துல வேறு நாமங்களை பதிச்சு பதிச்சு பழைய காலத்தை எப்படி பாடினாங்களோ, உங்களை லிட்ரரியா என்ன பண்ணாங்களோ தெரியாது. But at the same time Tamil, சுத்த தமிழ் நீங்க கத்துக்கணும்னா பரிசுத்த வேதாகமத்தை படிங்க. அதுதான் சுத்த தமிழ் ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறாரு. அதுல சுத்த தமிழ் கொலோக்கியல எவ்வளோ பேசலாம் வைக்கலாம். ஆனால் கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்த வேதாகமத்தை கையாள்வதோ, பிரசங்கம் பண்ணுவதோ, பாடுவதிலோ, கர்த்தருடைய நாமத்தை உச்சரிப்பதிலோ, அவருடைய காரியங்களை விவரிப்பதிலோ பயத்துடனே கர்த்தரை சேவியுங்கள், நடுக்கத்துடனே களிகூருங்கள். குமாரன் கோபங்கொள்ளாமலும் நீங்கள் வழியிலே அழியாமலும் இருக்கும்படிக்கு அவரை முத்தஞ்செய்யுங்கள். அவரை முத்தம் செய்யணும்னா அவர் பட்சிக்கிற அக்கினி அவர் பக்கத்துல அவ்வளோ சீக்கிரத்துல போக முடியாது. பரிசுத்தம் பண்ணப்பட்டு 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 பக்கத்துல போய் முத்தம் பண்ற அளவுக்கு வரும்போது ஆண்டவர் நம்மளை உயர்த்துகிறவராய் இருக்கிறார், மகிமைப்படுத்துவார், கனப்படுத்துவார். அது போல என்னொன்னு சொல்றேன், தமிழ்ல ஜெபம் பண்ணுவீங்கன்னா, தமிழ்ல பாடுவீங்கன்னா அல்லேலூயாங்க, ஹalleலூயாங்காதீங்க. நீங்க வெள்ளைக்கார குஞ்சுக்கு பிறக்கல. தமிழை தமிழா பாடுங்க. தமிழ் ஆண்டவர் அல்லேலூயான்னு தானே சொல்லியிருக்கிறாரு. ஆங்கிலத்துல ப்ரேயர் பண்ண, இங்கிலீஷ்ல ப்ரேயர் பண்ணா ஹalleலூயா சொல்லுங்க. இங்கிலீஷ்ல ப்ரேயர் பண்ணா ஆமென்கிற ஏமேன்கிறீங்க. அது இங்கிலீஷ்லேயே ஆமென் தான். எல்லா லாங்குவேஜ்லையுமே ஆமென் தான் ஆண்டவர் உச்சரிக்க சொல்லியிருக்காரு. நீங்களும் ஸ்டைலிஷா ஏமேன்கிறீங்க. ஆனா தமிழ்ல ஜெபம் பண்ணும்போது, தமிழ்ல பாடும்போது அல்லேலுயாவை அல்லேலுயாவை உச்சரிங்க. மனுவேலுங்காதீங்க, இம்மானுவேல். அவருடைய நாமத்தை உங்கள் பாடல்ல முழு வார்த்தையை அப்படியே வைக்க முடிஞ்சா அந்த பாடல்ல கொண்டு வாங்க. இல்லைன்னா please keep quiet and go. உங்களை யாரும் கேட்கல. பாடல்ல கர்த்தருடைய நாமத்தை இம்மானுவேலுங்கதான், மனுவேலுங்காதீங்க, மேனுவேலுங்காதீங்க. கர்த்தர் உங்களை பொய்யர்களாக தீர்ப்பார். அதனால பாடும்போது கூடுமான மட்டும் அந்த வார்த்தைக்கு வேறு வார்த்தை போட்டு அழகா மியூசிக்கல் ரிதமாக கொண்டு போங்க. முடியாட்டி அந்த ஸ்டான்ஸாவே ஸ்கிப் அவுட் பண்ணிருங்க. கிறிஸ்தவ ஜீவியம் இம்மைக்கும் மறுமைக்கும் சௌபாக்கிய ஜீவியம். சகல ஆசீர்வாதங்களுடன் நான் Golda Mayor. ஆமென்.